வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே ரைட், நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை மக்களே, நம்ம வந்து பழைய இரும்பு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். நாங்கள் இந்த தொழில் செய்கிறோம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஓகே, நாங்கள் போட்டிருக்கிறோமா? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா, நாங்கள் என்னென்ன பொருட்கள் எடுக்கப்படும், அட்டை, இரும்பு, பேப்பர், பித்தளை, copper, aluminium bottle, monitor, U P S battery, பழைய பிரிட்ஜ், வாஷிங் மிஷின், இந்த மாதிரி எல்லா பொருட்களும் வாங்கப்படும் போட்டிருந்தோம். வெளியூர்லேயும் வந்து எடுக்கப்படும் அப்படின்னு போட்டிருந்தோம். சென்னை, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, இந்த மாதிரி எல்லா வெளியூர்லேயும் வந்து எடுக்கப்படும் போட்டிருந்தோம். அதனால் நீங்கள் நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க, அந்த வீடியோ நிறைய பேர் பார்க்கல. சொல்லப்போனால் அதான் உண்மை. ஏன் பார்க்கவில்லைன்னு என்று எனக்கு தெரியல. நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க. பாருங்கள், தயவுசெய்து பார்த்து எங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி வீடியோவை தயவுசெய்து பாருங்கள். என்னென்ன பொருள் வாங்குறேன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அது பார்த்துட்டு வந்துட்டு இந்த வீடியோவுக்கு வாங்க. அப்போ தான் நாங்கள் என்ன வீடியோ போட்டிருந்தது, ஆரம்பத்தில் என்ன வீடியோ போட்டிருக்கிறோன்னு தெரியும். ஓகே, நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அந்த ரெண்டு வீடியோ பார்த்துட்டு அப்புறம் இந்த வீடியோ வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், என்ன பொருள் வாங்குகிறோம், என்ன தொழில் செய்கிறோம் அப்படின்னு. ஓகே ஓகே ரைட் மக்களே, இப்போ இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நாங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோவில் இந்த மாதிரி பழைய இரும்பு பொருட்களை என்னென்ன பொருட்கள் வாங்குறோன்னு போட்டிருந்தோமா, அதில் வந்து சரி சில பேர் நினைப்பாங்க, சரி இந்த மாதிரி பழைய இரும்பு, பித்தளை, காப்பர்லாம் வாங்குறீங்க, ஓகே ரைட். ஆனால் அது என்னென்ன ரேட்டுக்கு வாங்குறீங்க, என்னென்ன விலைக்கு வாங்குறீங்க, அது தெரிஞ்சால் தானே நாங்கள் கொடுக்க முடியும். எல்லோரும் நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, நினைப்பீங்க, கண்டிப்பாக நினைப்பீங்க. ஓகே, அது வந்து நாங்கள் ஏன் வந்து அந்த ரேட்டு போடாமல் நாங்கள் உங்களுக்கு வந்து பேர் மட்டும் போட்டு உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கோன்னா, ரேட்டு வந்து நாங்கள் போடக்கூடாது மக்களே. ஏன்னா அது வந்து நாங்கன்ட்டு இல்லை, நாங்கள் செய்கிற தொழில் செய்கிற வந்து தொழிலை வந்து நிறையா பேர் செய்கிறாங்க. அது வந்து கோயம்புத்தூரில் நிறைய பேர் செய்கிறாங்க. நாங்கள் செய்கிற வீடியோவை, நாங்கள் செய்கிற தொழிலை வந்து நிறைய பேர் செய்கிறாங்க. அதனால் இப்போ நான் வந்து ஒரு இரும்பு வந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு எடுக்கிறேன். அது வந்து அடுத்தவங்க வந்து ஒரு இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு எடுப்பாங்க. ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கம்மியாக எடுப்பாங்க வச்சுங்களேன். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, ஓ என்னடா இது, நாங்கள் வந்து இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு எடுக்கிற பொருளை இவன் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு எடுக்கிற வீடியோவில் ரேட்டு சொல்கிறானே அப்படியே நினைப்பாங்க. நினைப்பாங்க. அப்போ அவங்க தொழில் பாதிக்கும். ஒரு வீட்டில் போய் அவங்க எடுக்க போகும்போது அவங்க வந்து கேட்பாங்க, வீட்டில் இருக்கிறவங்க, என்னங்க இவங்க வந்து யூடியூப்பில் சொல்கிறாங்க இந்த ரேட்டுக்கு எடுக்கிறான்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்றானா வெறும் இருபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறீங்க, இருபத்தஞ்சி ரூபாய்க்கு எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க, இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு எடுக்கிறீங்க, என்னங்க இது நியாயம் அப்படின்னு கேட்பாங்க. ஓகே, அதனால் அவங்க தொழில் பாதிக்கும். அதனால் நாங்கள் வந்து அவங்க தொழில் கெடுக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்லலை. அதுவும் இல்லாமல் அவங்க தொழில் கெடுக்கக்கூடாது, அது நிறைய பேருக்கு சங்கடம் ஆகும், அது சொல்லக்கூடாது. நாங்கள் இந்த மாதிரி தொழில் என்ன தொழில் பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறது எங்களுடைய அது பர்சனல். ஆனால் ரேட்டு சொல்லக்கூடாது. அது வந்து அது ஏன்னா நாங்களே ஒருத்தர்கிட்ட போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து அதை கொண்டு போய் இன்னொருத்தர்கிட்ட போடணும், அதை கொண்டு போய் நாங்களே வச்சுக்க முடியாது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் ஒவ்வொரு வீடெல்லாம் போய் ஒவ்வொரு கம்பெனி ஒர்க் ஷாப்பு ஃபேக்ட்ரி இந்த மாதிரிலாம் போய் எடுத்துகிட்டு வரோமா, அதை கொண்டு போய் நாங்கள் எங்கே வச்சுக்க முடியாது. நாங்கள் கொண்டு போய் அது மொத்தமாக வாங்குறவங்கிட்ட கொண்டு போய் ஒப்படைச்சிருவோம். அப்போது அது நாங்களே வச்சு நாங்களே எடுத்து இது பண்ணால் சரி நாங்கள் சொல்லலாம். நாங்கள் வந்து அது வந்து வாங்கி எங்ககிட்ட வச்சுக்க கிடையாது. நாங்கள் வந்து பொருளை வாங்கி நாங்கள் எங்ககிட்ட வச்சுக்கிறது கிடையாது. நாங்கள் மொத்தமாக வாங்குறவங்க கிடையாது. நாங்கள் வந்து வாங்கி எங்களுக்கு ஒரு ரெண்டு ரூபா லாபத்துக்கு எடுப்போம். இப்போ இரும்பாக இருக்கட்டும், அட்டையாக இருக்கட்டும், பேப்பராக இருக்கட்டும், ஒரு ரெண்டு ரூபாய்க்கு லாபத்துக்கு எடுத்து நாங்கள் கொண்டு போய் கொடுத்து எங்களுக்கு ஒரு ரெண்டு ரூபா லாபத்துக்கு நாங்கள் கொண்டு போய் ரிட்டர்ன் கொடுக்குறோம். இது வந்து மக்கள் வந்து மக்கள்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்குறனால நாங்கள் வந்து அதை சொல்லக்கூடாது. ஆனால் இதே எங்களை மாதிரி நிறைய பேர் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு எல்லா வீட்டுக்கும் போய் மக்கள்கிட்ட வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. அப்போது அவங்க வந்து வியாபாரம் பாதிக்கும். ரேட்டு சொன்னோம்னா நாங்கள் ஒரு ரேட்டு சொன்னோம்னா அவங்க ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. அது வந்து வியாபாரம் பாதிக்கும். அது நாங்கள் சொல்லக்கூடாது, அது வேண்டாம். அதனால நாங்கள் சொல்லலை. தப்பாக நினச்சிக்காதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க, மன்னிச்சுங்க. ரேட்டு மட்டும் நாங்கள் சொல்ல விரும்பவில்லை. ஓகே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் என்னென்ன பொருள் வாங்கணும்னு போட்டிருக்கோம். இன்னொன்று, நாங்கள் இன்னும் என்னென்ன பொருள் வாங்குறாங்களா, உனி இந்த பொருள்லாம் வாங்குறாங்களா, இந்த பொருள் கூட வாங்குறாங்களா, இரும்பு தொழிலில் பழைய இரும்பு தொழிலில் இந்த மாதிரி பொருட்கள் கூட வாங்குறாங்களா அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஓகே, அது என்னென்ன பொருட்கள்னு சொல்கிறேன் பாருங்கள். அது என்னென்ன பொருட்கள்னு பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், சைடில் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த தேங்காய் தொட்டி, இந்த மாதிரி தேங்காய் தொட்டி எடுக்கப்படும். உங்கள் வீட்டில் நீங்கள் தேங்காயெலாம் எடுத்துட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருள் தான் தொட்டி, தேங்காய் தொட்டி. அந்த தேங்காய் தொட்டி பொருட்கள், இந்த பொருட்கள் எடுக்கப்படும். தேங்காய் தொட்டி வந்து கிலோ ரேட்டு போட்டு நாங்கள் எடுத்துக்குவோம். ஓகே, அது வந்து கிலோ கணக்கு எடுத்துக்கலாம். அது வந்து ஐம்பது கிலோ இருந்தாலும் சரி, பத்து கிலோ இருந்தாலும் சரி, நூறு கிலோ இருந்தாலும் சரி, எவ்வளோ இருந்தாலுமே சேர்த்தி வைங்க. சேர்த்தி வச்சு ஒரு அஞ்சு ரெண்டு சாக்கு, அஞ்சு சாக்கு, மூணு சாக்கு வரும்போது இந்த மாதிரி வியாபாரிக்கு கொடுங்க.
ஓகே, ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு சாக்கு ரெண்டு சாக்கு கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. ஏதோ ஒரு பத்து சாக்கு அஞ்சு சாக்குன்னு சேர்த்து வச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பெனிஃபிட் ஆகும். இப்போ ஒரு பத்து சாக்கு விற்றா ஒரு இரநூறு முந்நூறு கிடைக்குதா, அது வந்து வச்சு ஏதோ வீட்டு செலவுக்கு ஆகிக்கும். அந்த அதுக்காக சொல்கிறேன், முடிஞ்ச அளவு சே சேர்த்தி வச்சு ஒரு அஞ்சாறு சாக்கு சேர்த்தி வச்சு கொடுங்க. இது இந்த தேங்காய் தொட்டி, இந்த தேங்காய் தொட்டி நாங்கள் எடுக்கப்படும். அதுக்கு தான் இந்த வீடியோ. இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுற இந்த கவரிங் நகை, பழைய கவரிங் நகை, கவரிங் நகை இருக்குல்லங்க, இந்த செயின் செயின் இந்த வளையல் இதெல்லாம். இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் உங்கள் லேப்டாப்பு, உங்கள் மானிட்ரு, இந்த மாதிரி இந்த மாதிரி லேப்டாப்பு, மானிட்ரு, கவர்மெண்ட் லேப்டாப்பு இருந்தாலும் சரி, மானிட்டராக இருந்தாலும் சரி, ஏதோ ப உடஞ்சிருந்தாலும் சரி, அந்த மாதிரி யூஸ் ஆகாத பொருளாக இருந்தாலும் சரி, அந்த பொருளாக இருந்தாலும் சரி சொல்லுங்கள், நாங்கள் எடுத்துக்கிறோம்.
ம்.
அது வந்து நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கிறோம். ஓகே. அது போக பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்யூட்டருக்குள்ளே மானிட்டருக்குள்ளே வர இந்த போர்டு இருக்குது தெரியுங்களா, உள்ள போர்டு இருக்கும். இந்த போர்டு தனியாக இருந்தாலும் சொல்லுங்கள். இந்த போர்டு, இந்த மாதிரி போர்டுங்க, மானிட்ரு, என்னென்ன டிவி, அப்புறம் இந்த மாதிரி போர்டு ஐட்டம்லாம் நிறைய வரும். இந்த மாதிரி போர்டு ஐட்டம், அந்த ஐட்டம் இருந்தாலும் சொல்லுங்கள், அது தனியாக ரேட் போட்டு எடுத்துக்கிறோம். ரெண்டு மூணு, அப்புறம் நான் மூணு ஐட்டம் சொல்லியிருக்கிறேன்னா நாலாவது ஐட்டம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா பேட்ரி இருக்குது தெரியுங்களா, பேட்ரி, யூபிஎஸ் பேட்ரி. உங்கள் வீட்டில் யூபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, அதோட அதுக்கு யூஸ் பண்ணுற பேட்டரியாக இருந்தாலும் சரி, இதோ பாருங்கள், இந்த மாதிரி பேட்ரி ஐட்டம். அதில் வந்து சின்ன பேட்ரி வரும், காருக்கு வரும், டூ வீலருக்கு வரும். அந்த மாதிரி பேட்டரியாக இருந்தாலும் எடுத்து வைங்க, அது நல்ல ரேட்டுக்கு போகும். அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா மக்களே, அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் யூஸ் ஆகாத பாருங்கள் டிவி, அப்புறம் பிரிட்ஜு, அப்புறம் வாஷிங் மிஷின், அப்புறம் ஃபேனு, இந்த மாதிரி வீட்டில் யூஸ் ஆகாத பழைய பொருட்கள், T V, fridge, washing machine, mixie, இந்த மாதிரி எல்லா பொருட்களும் பழைய பொருட்களாக இருந்தாலும் சரி நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக்கிறோம். ஓகே. அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற புது பழைய பொருட்கள், இப்போ வந்து டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, இந்த மாதிரி பொருட்களுமா இருந்தாலும் சரி, யூஸ் பண்ணுற பொருட்களாக இருந்தாலும் சரி, டிவி வந்து பழைய டிவியாக இருக்குதா, கொடுத்து போட்டு வேறு டிவி வாங்கணுமா, உடனே என்னை எங்களை கூப்பிடுங்க. ஓகே, நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். ஃப்ரிட்ஜு வந்து நல்லா இருக்குதா, கண்டிஷனாக இருக்குதா, ஓகே. பழைய ஃப்ரிட்ஜா இது கொண்டு போய் போட்டு வேறு ஃப்ரிட்ஜ் எடுக்கலான்ட்டு இருப்பீங்க. அதை பழைய ஃப்ரிட்ஜ் வந்து யாருக்கு கொடுக்கலாம்னு நினைப்பீங்க. உடனே எங்களுக்கு க இந்த க நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள், இந்த நம்பர் கூப்பிடுங்க, நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். இன்னொன்று, வீட்டை வந்து காலி பண்ணி வெளியூருக்கு போகிறீங்க. இப்போ நான் கோயம்புத்தூரில் இருக்கிறோம். இப்போ வந்து நீங்கள் வந்து சாரி நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறீங்க. இப்போ இந்த வீடு காலி பண்ணி நாங்கள் வந்து மெட்ராஸ் சொந்த ஊருக்கே போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்க. அப்போ வீட்டில் வந்து இந்த டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இந்த பொருட்கள்லாம் இருக்குது. இதை வந்து கொண்டு போய் சென்னை கொண்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாடகையே சரியாக வந்துடும். அதனால் இங்கேயே யாருக்கா கொடுத்துட்டு போயிடலாம்னு நிறைய பேர் வராங்க. எங்கள் கடைக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்படி தான் வராங்க. வந்து இந்த மாதிரி நாங்கள் ஊருக்கு கொண்டு போக முடிய மாட்டேங்குது, வண்டி வாடகை சரியாக வந்துடும், அதனால் இந்த பொருட்கள்லாம் இங்கேயே கொடுத்துட்டு போயிடலான்ட்டு இருக்கிறோம் அப்படிங்குவாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி பொருட்களை கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்களுக்கு இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நாங்கள் அந்த நான் பொருட்கள் என்னென்ன பொருட்கள் என்ன ரேட்டுன்னு சொல்லிடுவோம். ஓகேனா நாங்கள் வண்டி கூப்பிட்டு வந்து பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுவோம். ஓகே, அந்த மாதிரி தான். முடிஞ்ச அளவு வெளியூர் நேயர்கள், தயவுசெய்து சொல்கிற வெளியூர் நேயர்கள் ஒரு டன்னுக்கு மேலே ஒரு டாடா ஏசி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருந்தால் கூப்பிடுங்க. ஏன்னா எங்களுக்கு வண்டி வாடகை இருக்குது, ஆள் கூலி இருக்குது, எங்களுக்கு சம்பளம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு லாபம் வேணும். ஏன்னா வந்து அலைஞ்சி எடுக்கிறோம், எங்களுக்கு ஒரு லாபம் வேணும். அதனால தான் நீங்கள் நினைப்பீங்க என்னடா பழைய பொருட்கள் எடுத்தால் இவ்வளோ லாபம் கிடைக்குதா நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனால் அதில் சம்பளம் இருக்குது, ஆள் கூலி இருக்குது, ஒரு நாள் அலையிறதுக்கு சம்பளம் வேலை இருக்குல்லங்க, எங்களுக்கு சம்பளம் இருக்குல்ல. அப்புறம் நிறையனா இருக்குது. இப்போ நான் கடை போட்டிருக்கிறோம், கடை போட்டிருக்கோம், அதுக்கு வந்து வாடகை கொடுக்கணும். ஒன்றும் இல்லை, சின்ன கடையாக இருந்தாலும் அதுக்கு ஆறு ரூபா வாடகை கேட்குறாங்க. பெரிய ஓரளவு பெரிய கடை பத்துக்கு பத்து கடை வீடு கடையாக இருந்தாலும் சரி பத்தாயிரம் கேட்குறாங்க. அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு நாங்கள் வாடகை கொடுக்கணும். யோசனை பண்ணி பாருங்கள், எங்களுக்கு குடும்பம் இருக்குது, நாங்களும் வருமானம் எங்களுக்கு கிடைச்சாதான் நாங்களும் ஏதோ நாங்கள் குடும்பத்தை ரன் பண்ண முடியும். அதனால தான் முடிஞ்சளவு உங்களுக்கு நல்ல நல்ல உங்களுக்கு முடிஞ்சளவு நல்ல ரேட்டு தான் எடுப்போம். நல்ல நல்ல ரேட்டுக்கு தான் நாங்கள் பொருட்களையும் வாங்குவோம். அதனால் தயவுசெய்து எங்களை அழையுங்கள், எங்கள் நம்பரை கொடுக்குறோம். முடிஞ்சளவு ஃபோன் கால் பண்ண வேண்டாம். முடிஞ்சளவு இந்த நம்பர் இருக்கு பாருங்க, இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணி பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணி இந்த மாதிரி பொருட்களை வந்து போட்டு அமுச்சு விட்டிங்கன்னா அது என்ன ரேட்டு சொல்லிடுவேன். ஓகேன்னா சொன்னீங்கன்னா வண்டியை விட்டு எடுத்துக்க ஏற்றிக்கலாம். ஓகே, இன்னொன்று உங்களால் போ வாட்ஸ்அப் பண்ண முடியல, என்கிட்ட போ வாட்ஸ்அப் பண்ணுறது இல்லை அப்படின்னீங்கன்னா, முடியாத பட்சத்தில் யாராவது இருந்தீங்கன்னா ஓ இந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா கால் பண்ணி பேசிவிட்டு ஓகேனா என்ன ரேட்டு சொல்லி எடுத்துக்கலாம். ஓகே, அதுக்கு தான் இந்த வீடியோ. உங்களுக்கு சில பேருக்கு தெரியாது, இதுதான் இன்ன ரேட்டுக்கு எடுக்கிறீங்களா ஆ அப்படின்னு நினைப்பீங்க. சில பேர் நினைப்பாங்க இதெல்லாம் கூட எடுக்கிறாங்களா அப்படின்னு. ஆமாம் மக்களே, எல்லாமே இப்போ எடுக்கப்படும். மண்ணை தவிர எல்லாமே இப்போல்லாம் வாங்குறாங்க. முதல்லலாம் இதுதான் எடுப்பாங்க அதை எடுப்பாங்கன்ட்டு இருந்தது. இப்போல்லாம் அப்படி இல்லை, மண்ணை தவிர எல்லாமே போகும் மக்களே. இன்னொன்று மக்களே, இந்த போர் மோட்டருக்கு வரும். போர் மோட்டர் தெரியுங்களா? இந்த தண்ணி பைப்பு இருக்குது தெரியுங்களா? தண்ணி நிலத்துக்கடியில் வந்து பதிப்பாங்க போர் பைப். இந்த போர் பைப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும், வெள்ளையாக கருப்பாகவும் இருக்கும் பிளாஸ்டிக். அது வந்து கருப்பு பிளாஸ்டிக் வந்து எங்களுக்கு போகாது. அதுக்குள்ளே இருக்கிற வெள்ளை பிளாஸ்டிக் உங்களுக்கு போட்டால் போகிறோம் பாருங்கள், இதோ இந்த பிளாஸ்டிக் இந்த பிளாஸ்டிக் எவ்வளோ இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் எடுத்துக்கிறோம். முடிஞ்சளவு நூறு கிலோவுக்கு மேலே இருந்தால் சொல்லுங்கள், வந்து எடுத்துக்கிறோம். எவ்வளோ இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி வந்து எடுத்துக்கிறோம். இந்த நல்ல ரேட்டுக்கு எடுக்கப்படும் இந்த பிளாஸ்டிக். கால் பண்ணி கேட்டுங்க, என்ன ரேட்டு என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் எல்லாம் கால் பண்ணி கேட்டுங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். போர் மோட்டர் பிளாஸ்டிக் இந்த மாதிரி இருந்தாலும் சொல்லுங்கள், எடுத்துக்கிறோம். இன்னொன்று ரப்பர், ரப்பர் ஐட்டம் கருப்பு ரப்பராக இருக்கணும். கலர் கலர் ரப்பராக இருந்தால் போகாது. கருப்பு ரப்பர், இந்த ரப்பர் இருக்குல்ல தெரியுங்களா, டயருக்கு வருமே அந்த மாதிரி ரப்பர், ரப்பர் மாதிரி ரப்பராக தனியாக இருந்தாலும் சரி அதை எடுத்துக்கிறோம். ரப்பரு, டயரு, டூ வீலருக்கு வர டயரு, அப்புறம் ஃபோர் வீலருக்கு வர டயரு, டூப்பு, அதுக்கு வர டூப்பு, அதுக்கப்புறம் சைக்கிள் டயர்லாம் எடுக்க மாட்டோம். Maximum bike tyre, car tyre, lorry tyre, tempo tyre, Tata Ace tyre, இந்த மாதிரி டயருங்க தான் எடுக்கப்படும். சைக்கிள் டயர் மட்டும் எடுக்க மாட்டோம். எது இருந்தாலும் கூப்பிடுங்க, நாங்கள் வந்து உங்களை உங்கள்கிட்ட வந்து நல்ல ரேட்டுக்கு எடுத்து நல்ல விலைக்கு வாங்கிட்டு உங்களாம் பணத்தை கொடுத்துட்டு ரிட்டன் நாங்கள் பொருள் எடுத்துக்குவோம். ஓகே மக்களே, தயவுசெய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வெளியே போய் நல்ல நல்ல வீடியோ போடுங்கிறீங்க. கண்டிப்பாக கூடி சீக்கிரம் நல்ல நல்ல வீடியோ வரும். எங்கள் தொழில் பற்றி நல்ல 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 வீடியோ வரும். அப்புறம் வீட்டில் நடக்கிற வீட்டில் நடக்கிற வீடியோ வரும், உங்களுக்கு லைவ் வீடியோ வரும், பாருங்கள். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர்த்து சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் நல்லா இது பண்ணுறாங்க, நிறைய பேர்த்த வளர்த்தி விட்ருக்குறீங்க. அதே மாதிரி எங்களையும் வளர்த்தி விடுங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் என்னைக்கு வேணும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய் மக்களே.